விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா குபோட்டா பவர் டில்லரை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வீடியோ டீட்டெயிலில் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம moorthi agritech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு தேவையான விவசாய கருவிகளை வாங்கி பயன்பெறலாம். இந்த வண்டியோட கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா சிராஜ் கம்பெனிங்க. வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா Kubota R T one twenty. Engine power பார்த்தீங்கன்னா பன்னெண்டு ஹெச்பி பவர் டில்லருங்க. கியர் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா ஆறு ஃபார்வர்டு கியரும் ரெண்டு ரிவர்ஸ் கியர் இருக்குங்க. ரொட்டவேட்டர் பிளேடு பார்த்தீங்கன்னா மொத்தம் நாற்பது பிளேடு இருக்குங்க. அதில் டுவெண்ட்டி பிளேடு வந்து பெண்டு பிளேடாகவும் டுவெண்ட்டி பிளேடு வந்து ஸ்ட்ரெயிட் பிளேடாகவும் இருக்கும். வண்டியோட மொத்த வெயிட் பார்த்தீங்கன்னா நானூற்றி முப்பத்தி ரெண்டு கிலோங்க. வண்டி அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா cultivator, water pump, rigger, trolley, sprayer போன்ற கருவிகளை வந்து நம்ம அட்டாச் பண்ணி பயன்படுத்திக்கலாம். வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டிசம்பர் மந்த் வந்து வண்டி மேனுஃபேக்சர் பண்ணதுங்க. ஆனால் வண்டி டெலிவரி எடுத்தது பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது ஜூனில் தாங்க வண்டி டெலிவரி எடுத்திருக்காங்க. வண்டி வந்து சிங்கிள் ஓனருங்க. வண்டி சர்வீஸ் பண்ணி ஆயில் சர்வீஸ் எல்லாம் பண்ணி வண்டி பக்காவாக வச்சுருக்கா அப்படிங்க. இதுக்கு வண்டியோட விலை பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ரூபாய் சொல்லியிருக்காருங்க. நம்ம moorthi agritech சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வரும் விவசாய நண்பர்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் லெஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி மாவட்டம் காரிமங்கலம் பகுதியில் வண்டி இருக்குங்க. தேவைப்படும் விவசாய நண்பர்கள் கால் பண்ணிவிட்டு வண்டி வந்து நேரடியாக பார்த்து ஓட்டி பார்த்து வாங்கிக்கலாம். உங்கள்கிட்டயும் ஏதாவது power tiller, power weeder, tipper, tractor, J C B, mini tractor, கலப்பை போன்ற விவசாய உபகரணங்கள் விற்பனைக்கு இருந்தால் கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லைன்னா என்னுடைய நம்பருக்கு வண்டியோட டீட்டெயில் மற்றும் வண்டியோட ஃபோட்டோவை எனக்கு சென்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு நல்ல முறையில் விற்பனை செஞ்சு கொடுத்துட்றோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் விவசாய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தேவைப்படும் விவசாய நண்பர்கள் இதை பார்த்து அவங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா வாங்கிப்பாங்க. நன்றி, வணக்கம்.